Welcome to kothanar three sixty. வாழ்க வளமுடன். இன்றைக்கு வீடியோவில் வீட்டிற்கு எத்தனை இன்ச் சுவர் எங்கெங்கே கட்டலாம், எங்கெங்கே கட்டக்கூடாது, அதாவது மூன்று, நான்கு, ஆறு, எட்டு, ஒன்பது இன்ச் சுவர் என்று பல அளவுகளில் சுவர்களை கட்டுகிறோம். எந்த அளவுள்ள சுவர் எங்கே கட்ட வேண்டும், எங்கே கட்டக்கூடாது, அதனுடைய சாதக பாதகங்கள் என்ன என்று பார்ப்போம். இந்த வீடியோவை பற்றி மாற்று கருத்து ஏதாவது இருந்தால் காரணத்துடன் கமெண்ட் பண்ணுங்க. ஏனென்றால் எல்லோருக்கும் எல்லாம் தெரிந்திருப்பதில்லை. எனக்கும் அப்படித்தான். நீங்கள் கமெண்ட் செய்யும் ஒவ்வொரு தகவல்களும் மற்றவர்களுக்கு உதவியாக இருக்கும். அதனால் உங்களுக்கு தெரிந்த விஷயங்களை கமெண்ட் செய்யுங்க. முதல்ல காலம் போஸ்ட் அமைத்து கட்டப்படும் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் வீடுகளுக்கு எந்தெந்த அளவுள்ள சுவர் எங்கே கட்டலாம் என்று பார்க்கலாம். முதல்ல மூன்று இன்ச் சுவர், அதாவது செங்கல் மற்றும் ஃப்ளையாஸ் பிரிக்ஸ் பயன்படுத்தி கட்டுவது, அதாவது குத்துக்கள் என்றும் சொல்லலாம். இந்த மூன்று இன்ச் சுவர் வீட்டிற்குள் தடுப்பு சுவர் கட்ட மற்றும் பொருட்கள் வைக்கும் ஸ்லாப் அமைக்க, மாடி படிக்கட்டின் கைப்பிடி அமைக்க இந்த மூன்று இன்ச் சுவர் பயன்படுத்தலாம். இந்த மூன்று இன்ச் சுவர் வீட்டை கட்டிய பிறகு தடுப்பு சுவர் கட்ட மட்டும் பயன்படுத்த வேண்டும். பாத்ரூம் கட்டவோ மொட்டை மாடியில் கைப்பிடி சுவர் கட்டவோ பயன்படுத்தக்கூடாது. ஏனென்றால் பாத்ரூம் கட்டினால் லோட் தாங்கும் தன்மை குறைவு மற்றும் பரப்பு காங்கிரீட் மேல் கைப்பிடி சுவர் கட்டினால் சுவற்றின் எடை குறைவாக இருக்கும். இதுவே பரப்பு காங்கிரீட் சுவற்றை விட இரண்டு மூன்று அடி சுவற்றை விட வெளியே வந்தால் அதன் மேல் கைப்பிடி சுவர் கட்டினால் இந்த மூன்று இன்ச் சுவர் கட்டலாம். அடுத்து நான்கு இன்ச் சுவர், இது செங்கல், fly ash bricks, solid block, hollow block, A A C blocks போன்ற கற்களை பயன்படுத்தி கட்டலாம். மூன்று இன்ச் சுவர் எங்கெங்கே பயன்படுத்தலாமோ அங்கே நான்கு இன்ச் சுவரும் பயன்படுத்தலாம். அதுபோக வீட்டிற்கு வெளியே பாத்ரூம் கட்டி காங்கிரீட் போட்டால் செங்கல், ஃப்ளையாஸ், சாலிட் பிளாக் போன்ற கல்லை பயன்படுத்தி நான்கு இன்ச் சுவர் கட்டலாம். ஏஏசி பிளாக், ஹாலோ பிளாக் போன்ற கற்களை பாத்ரூமிற்கு சீட் போட்டால் மட்டும் பயன்படுத்தவும். காம்பவுண்ட் சுவர் கட்டவும் பயன்படுத்தலாம். அடுத்து ஆறு இன்ச் சுவர், இது hollow block, solid block, A A C block போன்ற கல்லை பயன்படுத்தி கட்டலாம். இந்த கல்லை பயன்படுத்தி வீட்டின் அனைத்து சுவர்களையும் ஆறு இன்ச் சுவராக கட்டலாம். மற்றும் சாலிட் பிளாக் பயன்படுத்தி நிலத்தடி நீர்த்தொட்டி, செப்டிக் டேங்க் போன்றவற்றிற்கு பயன்படுத்தலாம். காம்பவுண்ட் சுவர், கைப்பிடி சுவர் கட்டவும் பயன்படுத்தலாம். அடுத்து எட்டு இன்ச் சுவர், ஒன்பது இன்ச் சுவர் செங்கல், fly ash, A A C block, solid block, hollow block போன்ற கற்களை பயன்படுத்தி கட்டலாம். வீட்டின் அனைத்து சுவர்களையும் எட்டு இன்ச், ஒன்பது இன்ச் சுவராக கட்டலாம். அனைத்து விதமான வேலைகளுக்கும் எட்டு ஒன்பது இன்ச் சுவர் பயன்படுத்தலாம். அடுத்து காலம் இல்லாமல் கட்டப்படும் லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் வீடுகளுக்கு பார்ப்போம். முதல்ல மூன்று இன்ச் சுவர் வீட்டிற்கு உள்ளே பொருட்கள் வைக்கும் ஸ்லாப் அமைக்க மட்டும் பயன்படுத்தலாம். நான்கு இன்ச் சுவர் வீட்டிற்கு வெளியே பாத்ரூம் கட்ட, காம்பவுண்ட் கட்ட பயன்படுத்தலாம்.
ஆறு இன்ச் சுவர் சாலிட் பிளாக் மட்டும் பயன்படுத்தி வீடு கட்டலாம். மற்ற கல்லை தவிர்த்து விடுங்கள். சிங்கிள் ஃப்ளோராக இருந்தால் மட்டும் சாலிட் பிளாக் பயன்படுத்தலாம். இது என்னுடைய தனிப்பட்ட கருத்து மட்டுமே. எட்டு இன்ச் ஒன்பது இன்ச் சுவர் செங்கல், ஃப்ளையாஸ், சாலிட் பிளாக் பயன்படுத்தி வீட்டின் அனைத்து சுவர்களையும் கட்டலாம். ஹாலோ பிளாக் மற்றும் ஏஎஸ்சி பிளாக் கைப்பிடி சுவர், காம்பவுண்ட், வீட்டினுள் தடுப்பு சுவர் கட்ட பயன்படுத்தலாம். அடுத்து ஓட்டு வீடு, சீட்டு வீடு கட்ட ஆறு இன்ச் முதல் ஒன்பது இன்ச் வரை உள்ள செங்கல், fly ash, solid block, hollow block, A S C block என்ற அனைத்தையும் பயன்படுத்தலாம். எந்த மாதிரியான வீடுகளாக இருந்தாலும் சரி, முக்கியமாக ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் சில பேர் அவுட்டர் வால் நான்கு இன்ச் சுவராக கட்டலாம் என்று கட்டுகிறார்கள். இது தவறில்லை. ஏனென்றால் ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சரில் அனைத்து சுவர்களும் தடுப்பு சுவர் மாதிரி தான். அதனால் நான்கு இன்ச் சுவர் கட்டலாம், தவறில்லை. ஆனால் மழைக்காலங்களில் தண்ணீர் ஓதம் வீட்டினுள் வர வாய்ப்பிருக்கு. பைப்லைன் காடி எடுத்து முறையாக பேக் செய்து பூச்சு வேலைகளில் சிறிய தவறு கூட ஏற்படாதவாறு முறையாக பூச்சு வேலை செய்தால் தண்ணீர் ஓதம் என்பதை தடுக்க முடியும். முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயங்கள் என்ன என்று பார்த்தால், நான்கு இன்ச் சுவர் பயன்படுத்தி பாத்ரூம் கட்டி பரப்பு கான்கிரீட் போட்டால் பாத்ரூமின் நான்கு கார்னர்களிலும் ஒன்பது இன்ச்சிற்கு ஒன்பது இன்ச் பில்லர் அமைப்பது நல்லது. நான்கு இன்ச் சுவர் பயன்படுத்தி காம்பவுண்ட் கட்டும்போது எட்டு முதல் பத்து அடிக்கு ஒரு பில்லர் அமைப்பது நல்லது. வீட்டின் அனைத்து சுவர்களையும் நான்கு இன்ச் சுவர் கட்டினால் இந்த மாதிரி எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் வைக்க காடி எடுத்தால் சுவர் முழுவதும் ஸ்ட்ரென்த் இல்லாமல் போக வாய்ப்புள்ளது. இன்னும் நிறைய காரணங்கள் இருக்குது. அதனால் முடிந்த அளவுக்கு வீட்டின் வெளிப்புற சுவர்களை ஒன்பது இன்ச் அல்லது ஆறு இன்ச் சுவராக கட்டுவது நல்லது. லோட் பேரிங் ஸ்ட்ரக்சர் காலம் இல்லாமல் கட்டப்படும் வீடுகளுக்கு வீட்டின் அனைத்து சுவர்களையும் ஒன்பது இன்ச் சுவர்களாக கட்டுவது நல்லது. இதில் மாற்று கருத்து இருந்தால் காரணத்தையும் சேர்த்து கமெண்ட் பண்ணுங்க, மற்றவர்களுக்கும் உதவியாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.